அன்னை மரியா குறிப்பறிந்து உதவி செய்பவர். இரண்டாம் ஜான் பால் தான் எழுதிய ரிடெம்ப்டோரிஸ் மாத்தர், அதாவது மீட்பரின் தாய் என்ற சுற்றுமடலில் எண் 21இல் கானாவூர் திருமணத்திற்கு இயேசு அன்னை மரியாவின் நிமித்தம் அழைக்கப்பட்டார். அன்னை மரியா இயேசுவின் பொது வாழ்வின் தொடக்கத்தில் அவரது தாயாக அங்கு தோன்றுகிறார் என்று கூறுகிறார். திருமண விருந்தில் திராட்சை ரசம் தீர்ந்துவிட்டது என்று அறிந்தவுடன் திருமண தம்பதியினர் மேல் பரிவு கொண்டார். இயேசுவின் சீடர்களின் நம்பிக்கை தூண்டுவதற்காக இயேசு ஓர் அடையாளத்தை நிகழ்த்த முடியும் என்று அன்னை மரியா நம்புகிறார். இங்கு அன்னை மரியா இயேசுவுக்கும் மனிதர்களுக்கும் இடையே ஓர் இணைப்பாளராக செயல்படுகிறார். மனிதருக்காக பரிந்து பேச அவர் முயற்சி எடுக்கிறார். கிறிஸ்துவின் தாயாக மரியா தனது மகனின் விருப்பத்திற்கு ஏற்ப பேசுகிறார். இயேசு மெசியா என்று மக்கள் அனைவரும் அறியும்படியும் அவரது சக்தி வெளிப்படும்படியாகவும் இயேசுவை தூண்டுகிறார். சீடர்களின் நம்பிக்கையும் தூண்டுகிறார். அன்னை மரியா கானாவில் இயேசுவின் சீடர்களிடம் அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்று பேசிய வார்த்தைகளை திரு அவை வாழ்வாக்க அழைப்பு விடுக்கிறார். அன்னையே, தாயே, நீர் எவ்வாறு அடுத்தவர்களின் தேவையை உணர்ந்து தானாகவே முன் சென்று உதவி செய்தீரோ, அதேபோல் நாங்களும் எங்கள் கண்முன்னே உதவியில் இருப்போரை இனம் கண்டு விரைந்து சென்று உதவி செய்ய எங்களுக்காக உமது மகனிடம் பரிந்து பேசும். தாயே, எங்களின் தேவைகள் என்ன என்பதை நீர் அறிவீர். எங்களின் தேவைகளை நிறைவு செய்ய எங்களுக்காக உமது மகனிடம் மன்றாடும் தாயே, பரிவுள்ள அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.